This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது இருபத்தி அஞ்சு பாக்கியதாரா பதினெட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக முப்பத்தி ஒன்று எட்டு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம ஒன்று ஒன்பது இருபத்தி அஞ்சு பாக்கியதாரா பதினெட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா WhatsApp booking number. So four digit, three digit, two digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வின்னிங் அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பாக்கியதாரா ஒன்று ஒன்பது இருபத்தஞ்சு பாக்கியதாரா பதினெட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சாரி அறுபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு வந்து பாஸ் ஆகிருக்கு சி போர்டில். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வந்து நம்மளுக்கு சி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து ஃபோர் டி வந்து கெஸ்ஸிங் போர்டில் த்ரீ டிஜிட் தான் போட்டுட்ருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து டூ டிஜிட்ஸில் எடுத்து போடுங்க அப்படின்னு ஃபோர் டிஜிட்டில் எடுத்து ட்ரை பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டு வந்து ஒன்று ஆறு கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்ட்லேருந்து ஒன்று. ஸோ வந்து பி போர்டு. ஸோ நம்மளுக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு இதுலேருந்தே மேக்ஸிமம் ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்மளுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்ஸில் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு. ஸோ ஸ்ட்ரைட்டாக ஒரு ஏபி வந்து ஒரு பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆறு ரெண்டாவது ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நான் நாற்பத்தி ரெண்டு வந்து ட்ரை பண்ணோம், பட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து நாற்பத்தி ஆறு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் ஒரு நம்பரில் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு போட்டிருந்தோம். ஸோ இந்த ரெண்டு தான் வந்திருக்கு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். ஸோ எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு வந்திருக்கு. ஸோ இதுலேயும் ரெண்டு ரெண்டு நம்ம அதிகமாக ரெண்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஒன்றையும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பவர் நம்பர்னால ஒன்றையும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து ஒரு த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான த்ரீ டிஜிட் வந்து வின்னிங் வந்து கொடுப்போம். ஸோ ஃபஸ்ட் நமக்கு இந்த இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்து சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டு ஒன்பது அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சி போர்டில் பார்த்தோன்னா அஞ்சு மூணு எட்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போல்லாம் நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் டிக்கெட்ஸ் பார்க்கறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து டெய்லி போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ டெய்லி நம்ம வந்து வின்னிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக் வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது ஒன்று அஞ்சு. ஸோ நாலு ஒன்பது ஒன்று அஞ்சு. ஆல் போர்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு மூணு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க ஆல் போர்டு நம்பரும் வின்னிங் ட்ரிக் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி மூணு, நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஸோ நூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி ஐம்பத்தி எட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸை வச்சு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர்ஸ் அதிகமாக வரனால நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பிசி, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏபி, ஸோ டபுள்ஸு, அடுத்து ஒரு பிசி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லையுமே வந்து டெய்லியுமே ஒரு ஏபிசி, ஏசி, ஏபிசி இந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்ட்லேருந்தும். ஸோ அதனால் அந்த நம்பர்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து டூ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஏபிபிசிஏசி. ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு, முப்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, எழுபத்தி மூணு, நாற்பத்தி மூணு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ முப்பத்தி ஒன்று அப்படின்னா பதிமூணு, எண்பத்தி நாலுனா வந்து நாற்பத்தி எட்டு சொல்கிறேன். ஆல்ரெடி ஸ்வாப் பண்ணி ஒன்று கொடுத்துருந்துருக்கேன். ஸோ எழுபத்தி மூணு அப்படின்னா முப்பத்தி ஏழு, அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாகவோ இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியோ இந்த டூ டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஏபிசி. ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, ஐநூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி பதினாலு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க எப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட வின்னிங் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் போர்டு மாதிரி வரும்போது நீங்கள் பாக்ஸ் போட்டிங்க அப்படின்னா டூ டிஜிட் வந்தால் கூட உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா இது ப்ராஃபிட். இதுலேயும் நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு லாஸ்ட் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி எப்போதும் பாக்ஸ் ட்ரை பண்ணி எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸிங்கில் எது மேட்ச் ஆகும் அதை மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து all board winning trick numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க நம்ம சொன்ன மாதிரி. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு பாஸ் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி போர்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் பண்ணி உங்களோட கெஸிங்ஸை அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேரளா டிஆர் புக் பண்ணணும்னா அது வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸோட பார்க்கலாம்.